என் பேர் ஸ்ரீநிகேஷ்னா, சென்னையிலேருந்து வரோம். ஆக்சுவலாக நாங்கள் டிசம்பர்லேயே போட்ட பிளான். ஆக்சுவலாக அதுக்கப்புறமா அன்ஃபார்ச்சுனேட்டாக இந்த படம் ரிலீஸ் ஆகி நாங்கள் இப்போ எக்ஸாம் முடிச்சுட்டு வரும்போது கரெக்டாக படம் முடிச்சுட்டு வர மாதிரி சுச்சுவேஷன் வந்து செட் ஆயிடுச்சு. படம் பார்த்த வரைக்கும் நல்லா இருந்ததுண்ணா. ஆனால் சில பேர் வந்து ஓவர் ரேட்டடு, ரொம்ப அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லைன்றாங்க. ஆனால் ஓகே, சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது படம். நல்ல ஒரு ஹோல்சமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி. அப்புறமா இந்த பிளேஸ்க்கும் ஒரு நல்ல இது கிடச்சா, ரெக்கக்னைஸ் கிடச்ச மாதிரி இருந்தது. மற்றபடி நல்லா இருந்ததுண்ணா. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் படம் சூப்பராக இருந்ததுண்ணா. அது
மெயினாக மஞ்சுமல் பாய்ஸில் என்ன விஷயம் உங்களுக்கு கனெக்ட் ஆச்சு?
ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாய்ஸோட பாண்ட்னா என்ன நடந்தாலும் வந்து விட்டு கொடுக்காம வந்து எடுக்கிறது அந்த பசங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட், அதுதான் வந்து அது வந்து காட்டுச்சு அந்த படத்தில். ரொம்ப நல்லா இருந்தது. நான் இந்த இடத்துல தான் அவங்க வந்தாங்களா, இப்படி போனது, ஸோ அந்த மாதிரி ஒரு தாட்ஸ்லாம் வருது. சூப்பராக இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. அவங்கள பற்றி யோசிக்க தோணுது, என்னென்னலாம் பண்ணியிருப்பாங்க, நல்லா குரூப்பாக வந்து என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. அது தோணுது. அந்த ஸ்பாட்லாம் பார்க்கும்போது அந்த படத்தை அந்த சீனோட ஞாபகம் தான் வருது. நல்லா இருக்குண்ணா, நல்ல ஃபீலாக இருக்குது. ம்.
എൻ്റെ പേര് ദിൽജിത്ത്. ഞാൻ കോട്ടയത്തു നിന്നാണ് വരുന്നത്, കേരളത്തിൽ. അപ്പം ഈ ഗുണ ഫിലിം ആദ്യം നമുക്ക് ഈ പാട്ട് മാത്രമേ ഉള്ളായിരുന്നു, അങ്ങനെ അറിവുള്ളായിരുന്നുള്ളൂ. പിന്നെ ഇപ്പം ഈ manjummel boys cinema കണ്ടത് പിന്നെ ഇതെന്താണ് ഗുണാക്കേവ് എന്നറിയാൻ വേണ്ടി കാണാനും ഉള്ളൊരു എക്സൈറ്റ്മെൻറ്റ് വന്നതാണ്.
manjummel boys படம் பார்க்குறப்ப என்ன மாதிரி ஃபீல் ஆச்சு உங்களுக்கு?
അത് ഒരു ഡീപ്പ് ഫ്രണ്ട്ഷിപ്പ്, അതായത് ഒരു കൂട്ടുകാരൻ്റെ ജീവൻ പോവാതിരിക്കാൻ വേണ്ടി സ്വന്തം ജീവൻ പണയം വെച്ച് കുഴിയിലേക്ക് ഇറങ്ങിയ ഒരു ഫ്രണ്ട്ഷിപ്പ് ഉണ്ടല്ലോ, അതൊരിക്കലും വേറെ എങ്ങും നമുക്ക് പറഞ്ഞ് മനസ്സിലാക്കാൻ പറ്റത്തില്ല. അപ്പോൾ ഒരു ഡീപ്പാണ്. അമ്മ ഈ സിനിമ കണ്ടതിന് ശേഷം ഇത് കണ്ടേച്ച് സിനിമ കാണാൻ പോവുക.
ஓகே ஓகே. இப்போ லைவாக வந்து நீங்கள் பார்க்க விசிட் பண்ணுறீங்க குணா குகை மூவி பார்த்ததுக்கப்புறம் என்ன மாதிரி சீக்வன்ஸ்லாம் இங்கே ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது?
അതിൽ ആ മരത്തിൽ ആ വേരിൽ മറ്റേ സലിംകുമാറിൻ്റെ മകൻ അതിലിരുന്നുകൊണ്ട് ഒരു വന്നിരിക്കുന്നൊരു ഫീല്.
Okay okay okay
പിന്നെ ഇവർ തിരിച്ച് റോപ്പെല്ലാം എടുത്തോണ്ട് ഓടി കയറുന്ന സീന്.
okay
പിന്നെ ആ ഗേറ്റിൽ പോയി തൂങ്ങി ഇവർ ഫ്രണ്ട്സ് എല്ലാം കൂടെ തൂങ്ങി നിന്ന് അപ്പുറത്തെ വ്യൂ കാണുന്നത്, അതൊക്കെ.
என் பேர் அஷ்ரஃப், நான் கேரளாவிலிருந்து வர்றேன்.
okay. இப்போ நீங்கள் குணா குகை வந்து பார்க்க வந்திருக்கீங்க, எப்படி இருக்குது பார்க்குறது?
அது அந்த manjummel boys படம் பார்க்குறது அப்புறம் அது பார்க்கும்போது ரொம்ப ஃபீல் தான் இருக்குது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஃபீலு, அந்த எல்லா ஃபீலும், அந்த எஸ்பெஷலி அந்த குணா ஃபிலிம் சாங்ஸ் ஃபீலு நல்லா நல்லா இருக்குது.
இப்போ நீங்கள் படம் பார்த்துட்டு நேரடியாக வந்து பார்க்குறப்ப என்ன மாதிரி உணர்வு இருக்குங்க பார்க்குறப்ப? என்ன மாதிரி ஃபீல்?
நல்ல நல்ல குஸ்பம்பாக இருக்குது. நல்ல என்ன சரி, நல்லா நல்ல ஃபீலாக இருக்குது.
படத்தில் உங்களுக்கு பிடிச்ச சீக்வன்ஸ் என்ன manjummel boys?
Sequence dialogues தான் ரொம்ப நல்ல நல்ல சீக்வன்ஸ் இருக்குது. அந்த சோபின் வந்து அந்த அவரோட ஃப்ரெண்ட்ஸு சேவ் பண்ண போகும்போது வேறு ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க, நீங்கள் ஷுவர் இல்லை, are sure if you going to save? அந்த டைமில் இங்கே பூச்சாங்க, நீங்கள் என்ன பதில் நீங்களாக இருந்தால் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க. அந்த டைமில் அவன் சொல்கிறாங்க, நீ போயில்லைங்க நான் போகிறேன். அந்த டைலாக் நல்லா தான் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு.
ஓகே, manjummel boys இந்த அளவுக்கு வெற்றி அடையும்னு நினச்சிங்களா? ஹிட் ஆகும்
நினச்சேங்க. அந்த ஆர்ட்டு டைரக்டருக்கு முன்னாடி ஒரு ஃபிலிம் இருக்குது ஜானிமன், அதுவும் நல்லதாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக ஹிட் ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல, நினச்சில்ல.
இப்போ தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு manjummel boys. இந்த அளவுக்கு வரவேற்புக்கு மெயினாக என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அது மெயின் காரணம் வச்சா அந்த கிளைமேக்ஸில் இந்த அந்த ஃப்ரெண்டை தப்பிச்சு மேலே வரல, அந்த டைமில் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கு எஸ்பெஷலி அந்த சாங் தான். ആ ക്ലൈമാക്സിൽ ആ സോങ് ആ ടൈம்னா பார்க்க தப்பிச்சு அந்த குதிக்க போகிறல ആ സോങ്സ് அது நல்லா ஃபீலாக இருந்துச்சு. அது அந்த ஆ சீனில் எஸ்பெஷலி பூரா ஆடியன்ஸ்னா எணீட்டு இருந்து கிளாப் பண்ணுறாங்க.
ஃபஸ்ட்டு பார்க்குறத விட இப்போ ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, வந்து பார்க்கணுன்னு நினச்சோம். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொன்னேன், சரி எல்லோரும் போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே இதுக்காகவே எல்லாம் வந்து பார்த்துட்டு இப்போ இவங்களுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, உடனே அடுத்த நாள் போய் ஒரு அந்த ஃபிலிம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ நீங்கள் படம் பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன விஷயம் உங்களுக்கு மெயினாக உங்களுக்கு பிடிச்சது?
மெயினாக அந்த கமல் ரெண்டு ராக்ல நின்று சொல்லுவார் பாருங்க, அது ரொம்ப நல்லா இருக்குது. இது மனிதர் உணர்ந்து கொள்ளும் காதல், அது ரொம்ப நல்லா இருந்தது.
ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குதுங்க, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குதுங்க.
ஓகே.
ஓகே.
அந்த படம் பார்க்குறப்ப உங்களுக்கு என்னடா இதுக்கு முன்னாடி குணா படம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அப்போ வந்து போதிய வரவேற்பு இல்லை. ஆனால் அந்த மஞ்சுமல் பாய்ஸ்க்கு அப்புறம் மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு, என்ன காரணம் நினைக்கிறீங்க மெயினாக?
ஒரு யங்ஸ்டர்ஸ் ஒரு ஃபீலிங்ஸு, அந்த ஒரு சியரப் தான் நம்மளுக்கு ஒரு இதாக இருக்குதுங்க சார்.
ஓகே, நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குது?
நான் இன்னும் அந்த படம் பார்க்கல, பட் அந்த படத்தை பற்றி விமர்சனமாக பேசுனதுனால நாங்கள் இந்த இடத்த பார்க்கணுங்கிறதுக்காகவே வந்திருக்கோம்.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலூர்லேருந்து வந்திருக்கோம். ஸோ நம்மலாம் ஒரு 4 பேர் டீமு, 4 7, ஒருத்தர் வந்து காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, வேலூர் எல்லா இடத்துலேருந்து வந்திருக்கோம். ஸோ இந்த Guna Cave வந்து மஞ்சுமல் பாய்ஸ்க்கு அப்புறம் ஒரு ரொம்ப அட்ராக்டிவாக ஒரு ஈர்க்கப்பட்டதுன்னு தான் சொல்லணும் வந்து. ஸோ இந்த இடத்துக்கு வந்தே ஆகணும், பார்க்கணும் அப்படின்ற ஒரு என்டர்டைன்மெண்ட்காக நாங்கள் வந்திருக்கோம் வந்து.
இப்போ நீங்கள் மூவி பார்த்துட்டு நேரடியாக வந்து பார்க்குறப்ப என்ன மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்கு இருக்குது?
ஸோ அந்த படத்தில் இருந்ததுக்கும் இப்போ இங்கே வந்ததுக்கும் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு அது உணர்வுபூர்வமாக இருக்குது வந்து. ஸோ நல்லா இருக்கும், எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது இது வந்து ப்ளேஸ் பார்க்கும்போது.
நீங்கள் மூவி பார்க்குறப்ப என்ன மாதிரி ஃபீல் ஆச்சு உங்களுக்கு?
ஸோ அது ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஃப்ரெண்ட்ஷிப்னா ரியல் ஃப்ரெண்ட்ஷிப்னா எப்படி இருக்கும். ஸோ லவ் வேறு, ஃப்ரெண்ட்ஷிப் வேறுன்றதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்க்கு ஒரு உதாரணமாக இந்த வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க ரொம்ப அழகாக.
குணா குகை வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு குணா குகை?
ஓகே, நல்லா இருக்குது. ஆக்சுவலி தான் ஃபஸ்ட் டைம் நானும் பார்த்தது. அந்த படம் பார்த்தேன், பார்த்துட்டு சரி சும்மா ஒரு டூர் மாதிரி வந்து அதிகம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ manjummel boys படம் பார்த்துருப்பீங்க, அந்த படம் பார்க்குறப்ப என்ன மாதிரி ஃபீல் ஆச்சு உங்களுக்கு?
ஒரு த்ரில்லிங்கான இது. அது ஆக்சுவலாக அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸாக வந்துட்டு உள்ளே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபர்தராக அவங்க யூனிட்டாக இருந்து எப்படி அவங்கள சேவ் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்கன்றது அந்த ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் நல்லா ஸ்ட்ராங்காக காட்டியிருக்காங்க. மூவியில் பார்த்த கேவ்னா நாங்கள் ஒன்றும் ரொம்ப பார்க்கல, எல்லாமே மேலே இங்கே தான் காட்டுறாங்க. But it looking good, feel good while seeing it. நான் ஓல்டு மூவி குணா மூவியும் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ அதோட இன்சிடென்ட் கொஞ்சம் நிறைய அந்த சாங்ஸ் எல்லாம் எப்படி ஷூட் பண்ணியிருப்பாங்கன்றது நல்லா இருக்கும் பார்க்குறது.
இப்போ கமல் சார் குணா படம் எடுக்கிறப்ப இந்த அளவுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இப்போ இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு, அதனால மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக அங்கே வர்றாங்க.
இல்லை இல்லை கிடையாது கிடையாது.
அதுக்கு என்ன காரணம் மெயினாக நினைக்கிறேன்?
எல்லாம் சோஷியல் மீடியா தான் ஃபுல்லாக, இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் வந்து நல்லா சர்க்குலேட் பண்ணியிருக்காங்க. அது ரிலேட்டடாக இங்கே வந்து
படத்தில் இருக்க விஷயம்லாம் இருக்கான்னு பார்த்தோம். எங்களுக்கு தெரிஞ்சதை பார்த்துருக்கோம். படம் வந்து
ஃப்ரெண்ட்ஷிப்காக உள்ள நல்ல படம். ஆனால் இவர் வந்தது ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக கிடையாது. இவர் வந்து கமலை பார்த்து அந்த லவ்வுக்காக வந்திருக்காரு, அதுக்காக தான் வந்திருக்காரு. கொஞ்சம் லவ் ஃபெயிலியரில் இருக்கார், சரி பண்ணிடுவார்.
manjummel boys പെട്ട സിനിമയായിരുന്നു. അതിനകത്ത് വെച്ച് നോക്കുമ്പം ഈ സ്പോട്ട് തന്നെ ഹെവി സ്പോട്ടാണ്. എല്ലാവരും വന്ന് ടൂറിസ്റ്റ് പ്ലേസ് വന്ന് എല്ലാം കൂടുതൽ ആൾക്കാർ വന്ന് ഫോട്ടോ എടുക്കുന്ന നല്ലൊരു പ്ലേസാണിത്. ഞങ്ങൾ ചാലക്കുടിയുള്ള ആൾക്കാരാണ്. അവരുടെ ഫ്രണ്ട്ഷിപ്പ് എന്ന് പറയുകയാണെങ്കിൽ അതൊരു വലിയപ്പെട്ട സംഭവമാണത്. സീൻ നല്ലൊരു കൂട്ടായ്മയാണ്. എന്താ പറയുക, പൊളിയാണ്, സീനാണ്.
நாங்கெல்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். சுற்றுலாத்தலத்தில் சூப்பரான தான் படம் ஒன்று எடுத்தாங்களாமா அந்த குகையில். அந்த படம் சூப்பராக இருக்குது. அந்த படத்தை வச்சு தான் சுற்றுலா பயணிகள் நிறையா பேர் வர்றாங்க. அது நன்றி. இப்படிலாம் பார்க்கறதுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்குது சார்.
கொஞ்சம் பயமாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இதனால கொஞ்சம் உள்ளே விட மாட்டாங்க போல இருக்குது. அதனால் பார்க்குறது கொஞ்சம் நல்லா இருக்குது.
சார், தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல்லேருந்து வந்திருக்கு சார். இங்கே நல்லாயிருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்குது. லொக்கேஷனு, கிளைமேட் எல்லாமே என்ஜாய் பண்ண வந்தோம் சார்.
எப்படி இருக்குது பார்க்குறது குணா குகை எப்படி இருக்கு?
செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது, நல்லா இருக்குது சார்.
சார், நாங்கள் தருமபுரி மாவட்டம் பெண்ணாயிரத்துலேருந்து வரோம் சார். எல்லாம் ஒட்டாக வந்திருக்கிறோம். இது வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் ஒன்று பார்க்கணுன்ற ஒரு ஆசையில் ரொம்ப பிரமிப்பாக இருக்குது.
இந்த manjummel boys வந்ததுக்கப்புறம் இந்த ஏரியா இன்னும் ரொம்ப டெவலப் ஆகிடுச்சு. டெய்லி ஏகப்பட்ட கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. எல்லோரும் வந்து பாருங்கள், அருமையான லொக்கேஷன்.
manjummel boys படம் பார்த்து தான் நாங்கள் இங்கே வந்தோம். படத்தில் இருக்கிற மாதிரியே தான் ஒரிஜினல். அதில் செட்டெல்லாம் போட்டு பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. அதான் உள்ளே அலோவ் பண்ண மாட்டுறாங்க. கீழே இறங்கி போய் பார்க்கலான்னு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். படமும் சூப்பர், வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. 2-3 வாட்டி பார்த்துட்டோம் படம். நிறைய ஷாக்கிங் தான் அதில். திடீர் திடீர்னு ஷாக்கிங், இன்ட்ரெஸ்ட். இப்படி சீட்டில் உட்காந்தது தான், எழுந்திரிச்சிக்கவே இல்லை அந்த இன்ட்ரோல் பிளாக் அப்புறம். அதோட படம் முடிஞ்ச பொறுத்து தான் நார்மலாக எழுந்துச்சு வந்தோம். அப்படியே உட்காந்து பார்த்தது தான். அவர் அந்த குழி உள்ளே விழுந்து அது எப்படி அவங்க ஃப்ரெண்டு ரிஸ்க் எடுத்து எப்படி வராரு, கூப்பிட்டு வராரு வெளியே, அதுதான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சீனாக போச்சு. நல்லா இருந்துச்சு.
பார்க்குறப்போ ரியலாகவே இருக்குது. manjummel boys எப்படி பார்த்தோமோ அதே ஃபீல் கிடைக்குது. கடைசி அரை மணி நேரம்லாம் தேட்டரை விட்டு வெளில வரவே மனசு வரல, அந்தளவுக்கு இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, ரியலாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டு கொடுக்கவே முடியாது, உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
படத்தில் பார்க்குறதுக்கும் அதுக்கும் ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்குது. அப்போ அந்த படத்தில் பார்க்குறப்ப கவர் பண்ண மாதிரி இந்த ஃபீலிங் வந்து இப்போ ஓப்பனாக ஃபீலிங் வந்து எதிர்பார்த்த அளவு ஆனால் இல்லை தான் எனக்கு தோணுது.
ஆனால் அந்த படத்தில் இருந்தது எல்லாமே யோசிக்க முடியுது, அவ்வளோதான். வேறு எப்படி உள்ளே விழுந்திருப்பாங்க அதை தான் பார்க்குறோம்.
எங்கள் பேர் சுபாஷ், சிவரஞ்சனி. நாங்கள் கடலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரோம். இங்கே சுற்றி பார்க்க வந்தோம். அந்த manjummel boys படம் பார்த்துட்டு இதுக்கு முன்னாடி வந்திருக்கோம். அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் திரும்ப பார்க்க வரலான்ட்டு வந்திருக்கோம். எக்ஸ்பீரியன்ஸ் இதுக்கு முன்னாடி வரப்போ குணா படம் ஞாபகம் வரும். இதுக்கப்புறம் எப்போ வந்தாலும் manjummel boys ஞாபகம் தான் வரும். நல்லா இருந்துச்சு, படமும் நல்லா இருந்துச்சு. ஸோ அதை பார்த்ததும் சரி இங்கே வந்து பார்க்கணுமே அப்படின்றதுக்காக தான் வந்தோம். விழுந்து அந்த ஃபீல் எடுக்கிறாங்களே, ஒரு ரெஸ்கியூ பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் நல்லா நல்லா எடுத்திருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சு அந்த படம்லாம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு ஃப்ரெண்ட்ஸ்க்காக எவ்வளோ இது பண்ணுறாங்க எல்லாருமே. அந்த ஒரு ஃப்ரெண்டுக்காக இருக்கிற எல்லாருமே அங்கேருந்து போகாமல் கஷ்டப்பட்டு இங்கே, அது ஒரு லாங்குவேஜ் தெரியாத ஒரு இடத்துக்கு கேரளாலேருந்து இங்கே வந்து கஷ்டப்படுறாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்காக என்ன வேணாலும் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு.